Karur அசம்பாவிதம் தொடர்பான விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில ஒரே ஒரு கேள்வியை ஆளும் கட்சிக்கு எதிராக பிரதான எதிர்க்கட்சிகள் எழுப்பிட்டு வராங்க. அது கரூர் விபத்துல இறந்தவர்களின் உடல்கள் உடற்கூராய்வு செய்யப்பட்டது தொடர்பானது. அதாவது இரவோடு இரவா முப்பத்தி ஒன்பது பேரின் உடல்கள் உடற்கூராய்வு செய்யப்பட்டது ஏன், எப்படி என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருந்தார். கரூர் மருத்துவமனையில இரண்டு டேபிள் தான் இருக்கிறது. அமைச்சர் மூன்று என்கிறார். மூன்றுனை வைத்துக் கொள்ளலாம். மூன்று டேபிள்ல எப்படி முப்பத்தி ஒன்பது பேருக்கு உடற்கூராய்வு செய்ய முடியும்? வெளியில் இருந்து இருபத்தி இரண்டு பேரை வரவழைச்சாலும் மூன்று டேபிள்ல எப்படி செய்ய முடியும்? ஒரு உடலை உடற்கூராய்வு செய்ய ஒன்றரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது இவ்வளவு விரைவா எப்படி செய்ய முடியும் என்று கேட்டா ஏதேதோ பதில் சொல்கிறார்கள் அப்படின்னு இபிஎஸ் ஓட குற்றச்சாட்டா இருக்கு.
அவசர அவசரமாக பதற்றத்தோட அங்கே உடற்கூறு இறந்தவருடைய உடற்கூறு ஆய்வு செய்ய வேண்டும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இரவு ஒன்னே முக்கால் மணிக்கு அந்த பணியை துவக்குறாங்க. பகு அந்த மருத்துவமனையில் அவ்வளவு மருத்துவர் இல்லை. அப்படியே வெளியிலேருந்து இருபத்தி ரெண்டு பேர் வரவழைச்சுங்கிறாங்க. அப்படி வெளியிலேருந்து இருபத்தி ரெண்டு பேர் வரவழைச்சாலும் அங்கே இருக்கின்றது முதல்ல இங்கே அமைச்சர் சொன்னதை பார்த்தா மூணு டேபிள் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. மூணு டேபிளில் ஒன்னே முக்கால் மணியிலிருந்து நான் எட்டு மணிக்கு போகும்போது முப்பத்தி ஒரு பேர் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு விட்டது. ஒரு உடலுக்கு ஒரு உடலை உடற்கூறு ஆய்வு செய்வது என்றால் ஒன்றரை மணி நேரம் வேணும். அப்படி இருக்கின்ற பொழுது முப்பத்தி ஒரு பேர் எப்படி இவ்வளவு வேகமாக விரைவாக உடற்கூறு செய்ய முடியும் என்ற ஒரு சந்தேகம் மக்களிடத்திலே இன்றைக்கு பரவி இருக்குது, எழுந்திருக்கிறது. அது அச்சத்தை போக முடியாது, அரசுடைய கடமை.
இதுக்கு முன்னதா சட்டப்பேரவையில பதிலளிச்ச முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கரூர் அரசு மருத்துவமனையில இருக்கக்கூடிய பிணவரையில அனைத்து உடல்களையும் குளிர்சாதன பெட்டியில வைப்பதற்கு போதிய வசதிகள் இல்லாத காரணத்தால அன்று இரவே உடற்கூராய்வு செய்வதற்கு மாவட்ட ஆட்சியரின் சிறப்பு அனுமதி பெற்று உடற்கூராய்வு செய்யப்பட்டது. பாதிக்கப்பட்ட துக்கத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களிடம் உடல்களை உடனடியா ஒப்படைக்க வேண்டிய இந்த வேகத்துல நடந்ததா முதலமைச்சர் குறிப்பிட்டிருந்தார்.
மருத்துவமனையில் உள்ள பிணவரையில் இறந்த அனைத்து உடல்களையும் குளிர்சாதன பெட்டியில் வைப்பதற்கு போதிய வசதி இல்லாத காரணத்தால் அன்றைய இரவில் உடற்கூராய்வு செய்வதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சிறப்பு அனுமதி பெற்று உடற்கூராய்வு மேற்கொள்ளப்பட்டது. உடனடியாக உடற்கூராய்வு நடைமுறைகளை முடித்து பாதிக்கப்பட்ட துக்கத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களிடம் உடல்கள் ஒப்படைக்க வேண்டி இருபத்தி நான்கு மருத்துவர்கள் மற்றும் பதினாறு உதவி பணியாளர்கள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டு உடற்கூராய்வு செய்யப்பட்டது.
இது தொடர்பா மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனும் விளக்கம் கொடுத்திருந்தார். அதுவே இப்போ சர்ச்சைக்கு வழிவகுத்திருக்கு. அதாவது ஏற்கனவே ரெண்டு உடற்கூராய்வு மேஜைகள் இருந்ததாகவும் கூடுதலா மூன்று மேஜைகள் அமைக்கப்பட்டு உடற்கூராய்வு செய்யப்பட்டதாகவும் அவர் சொல்லியிருந்தார். ஆனா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி எட்டு மேஜைகளில் பிரேத பரிசோதனை நடைபெற்றதுன்னு சொல்லியிருக்காரு. இதுவே இப்போ விவாதம் ஆகியிருக்கு.
இருபத்தி ரெண்டு மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டார்கள், உடற்கூராய்வு மருத்துவர்கள். ஆக மொத்தம் இருபத்தி ஐந்து உடற்கூராய்வு மருத்துவர்கள் இந்த பணியினை செய்ய தொடங்கி ஐந்து ஐந்து மேஜைகளில் செய்ய தொடங்கினார்.
அது கேட்கிறார், மூணு டேபிள் தானே அங்கே போஸ்ட்மார்ட்டத்துக்கு இருந்துச்சுன்னு. போஸ்ட்மார்ட்டத்துக்கு மூணு டேபிள் தான் இருந்துச்சு. ஆனால் க மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அனுமதி பெற்று எட்டு டேபிள்கள் அங்கே போடப்பட்டன. யார் வேணாலும் போய் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். அந்த உயிரிழந்தவருடைய குடும்பங்கள்ட்டே போய் கேட்டுக்கலாம். எட்டு டேபிள் போடப்பட்டது.
பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் இதை குறிப்பிட்டு சந்தேகம் தெரிவிச்சிருக்காரு. உடற்கூராய்வு தொடர்பான இந்த விவாதத்திற்கு எந்த தகவலும் மறைக்கப்படவில்லை. முழுமையான வீடியோ ஆதாரமும் இருப்பதா மாநில அரசு சொல்லிட்டு வருது.